வந்து அவங்க ஜாதகத்தெல்லாம் பார்க்கல, அவங்க சொன்ன விஷயத்தை மட்டும் கேட்டுக்கிட்டேன்.
ம் ம்
கல்யாணம் முடிஞ்சு கிட்டத்தட்ட கணவரோட ஒரு 16 வருஷம் ஒன்றா தான் வாழ்ந்துருக்காங்க. அவங்களுக்கு பிள்ளையே ஒரு 10-12 வயசு வரைக்கும் ஒரு பிள்ளை இருக்குது. 16 வருஷத்துக்கு அப்புறம் அவர் குடும்பத்தை விட்டுட்டு போய் திருநங்கையாக மாறிட்டார்.
ஐயோ. ம்
எனக்கு ஏன் இவ்வளோ ஆண்டவன் சோதிச்சான், எவ்வளோ ஆண்டவனை கும்பிட்றேன், எவ்வளோ நல்லது பண்ணியிருக்கேன். அவர் நடுவில் அந்த மாதிரி சிம்டம்ஸ் இருந்தால் கூட நான் தெரிஞ்சிருக்கேன், எனக்கு எதுவுமே தெரில, திடீர்னு போய் மனமாற்றமாகி போயிட்டார் அப்படின்னாங்க. அம்மா எனக்கு ஒன்றும் தெரியலை, உங்க கூட கேட்க சொல்லி கேட்டுச்சு அந்த அம்மா.
ம்
ஐயா பார்க்குறப்ப கேட்குறேன் அப்படின்னேன். நான் எவ்வளோ நல்லது செஞ்சுருக்கேன், எவ்வளோ தான தர்மம்லாம் பண்ணியிருக்கேன், ஆனால் வந்து இப்படி ஆண்டவன் சிக்கலில் மாட்டிட்டானே, இப்போ இந்த பிள்ளையை வச்சு நான் மட்டும் எப்படி கஷ்டப்பட்டு பொழைக்கிறது அப்படின்றாங்க. நம்ம என்ன சொல்ல முடியும்?
ம் ரைட்டு. இந்த கேள்வி ஒரு மன வருத்தமான கேள்வியும் கூட, கஷ்டப்படுற கேள்வியும் கூட, ஒரு பாவமான கேள்வி, ஒரு உண்மையாக ஒத்துக்கிடுவோம்.
ம்.
திருநங்கை ஆகிறதுக்கு சில விஷயங்கள் இருக்குது. நான் ஏற்கனவே வந்து ஒரு டியூப் சொல்லி, ஒரு பையன்
ஆமாம், அது ஓகே, அது தெரிஞ்சது நம்மளுக்கு.
அது பையன் இது கல்யாணமாகி போனது ஒரு வருத்தமான விஷயம்.
ஆமாம்.
ஆண்மை இருந்து குழந்தையை பெற்று கல்யாணமாகி போயிருக்காருன்னா அது கர்மா பையன்.
ம். ம்.
அவர் வந்து லக்னாதிபதி புத்திஸ்தானங்கள், ரெண்டாவது பாக்கியஸ்தானங்கள்லாம் மறைஞ்சு கெட்டு போய் பாதி மாறினா தான் அந்த மாதிரி போகும்.
ம்.
அந்த மாதிரி மறைஞ்சு கெட்டு போயிருந்தால் அவர் வாய்ப்பு உண்டு. இந்த பொண்ணு வேறு மேரேஜ் பண்ணக்கூடிய வாய்ப்பு இருந்தால் தான் அந்த மாதிரி ஆகும்.
ம்.
பிள்ளைக்கு அந்த பொண்ணு வாழ்க்கை எடுத்துக்கலாம். ஆனால் திருநங்கை போயிட்டாரே ஒழிய குடும்பத்தை கவனிக்காமல் இருக்க மாட்டார்.
ம். இல்லை இல்லை, அதெல்லாம் சொல்கிறாங்க.
அது சொல்லுங்க நீங்கள்.
நான் எப்படி ஏற்றுக்கிறது சமூகத்துலன்றாங்க.
அது ஏற்றுக்க பரவாயில்லை.
ஆ.
எத்தனை பேர் திருநங்கமாக இருந்து குழந்தைய பற்றி வாழ்ந்து நடத்துறாங்க. திருநங்கை ஆகிட்டாருன்னா அத்தனை இழந்தவர் போகலை. அந்த மாதிரி சொல்லுங்கள். அவர் அத்தனை இருந்து குடும்ப பாசமாக இருக்குது, பொண்ணு அக்கறை இருக்குது, சம்பாரித்து கொடுக்குறாரு, குடும்பத்துக்கு போவார். அந்த ஆக்டர் பொம்பளமாக ஆயிடுச்சு, அவ்வளோதான் வித்தியாசமே தவிர அந்த அவ்வளோ தான்.
ம்.
அந்த தாம்பத்திய வாழ்க்கை இல்லாட்டி கூட அந்த எண்ணங்கள் ஒரு குடும்பத்துடைய பாசம் இருக்க தான் செய்யும்.
ம்.
அது விதிவசம், கிரக அமைப்பு. அது அந்த பொண்ணு மனத்தை போட்டு குழப்பிக்கிற வேண்டிய அவசியம் தேவையில்லை. அவங்க வீட்டை விட்டு ஓடி போயிடல, வீட்டை விட்டு காலி பண்ணல, அந்த எண்ணங்களை மாற்றிக்கிட்டாரு.
ம்.
அந்த மாற்றத்துக்கு ஒரு பெரிய பிரச்சனை இல்லை. என்றைக்கும் சந்தோஷமாக இருக்கலாம். மன வருத்தப்படாமல் அந்த பொண்ணுக்கு சொல்லுங்கள், குழப்பிக்கிற தேவையில்லை.
ம்.
அது மாறி போகும், காலப்போக்கில் மாறி போகும்.
ம்.
ஒன்றும் பயம் வேண்டாம். அது
ம். அவங்க என்ன கேட்டாங்கன்னா, எங்களுக்கு நான் எங்கேயோ போயிட்டாருன்னு நினச்சோம், திடீர்னு அவராக தான் கூப்பிட்டு சொல்லியிருக்காரு, இல்லை இல்லை மாறிட்டேன் நான், இனி ஊருக்குள்ளே வர முடியாது, எனக்கு அசிங்கமாக போயிடும், ஆனால் நான் செய்ய வேண்டிய கடமை கரெக்டாக செய்கிறேன்னு சொல்லியிருக்காரு.
இல்லை மாறிட்டாலும் கூட அது நாசை பார்த்து வந்துடும். கிரக சாந்தி, கிரக பற்றி ஒன்று அந்த பொண்ணு ஜாதகப்படி புருஷனையும் வீட்டை விட்டு வெளியே போகக்கூடிய காரணம் வந்துக்கலாம். இல்லை இவர் ஜாதகப்படி கிரகம் சரியில்லாமல் அதை மாறிடலாம். எல்லாமே அப்படி டக்குன்னு ஆக முடியாதுங்க செந்தில்.
ம்.
அது விதியெல்லாமே நடக்காது. அது கர்ம பலன் நடக்குது.
ம். ம்.
அது இறைவனுடைய அனுக்கிரகம், அர்த்தநாரீஸ்வரனுடைய அமைப்பு அது.
ம்.
அந்த மாதிரி ஆகிற கொள்ள பேர் இருக்காங்க.
ம்.
எல்லா பேரும் இல்லை, நிறைய பேர் இருக்காங்க.
இல்லை, நான் அதை பார்த்துக்க சாமி.
ஆண்களையே ஆண்களை விரும்புகிறவங்க இருக்காங்க, பெண்களையே பெண்களை விரும்புகிறாங்க.
ஆமாம்.
அவங்களும் கல்யாணம் பண்ணி குழந்தை பெற்றுறாங்க, இவங்களும் கல்யாணம் குழந்தை பெற்றுறாங்க. இவங்க இந்த நிறைய இருக்குது, இப்போ இருக்குது.
ம். இல்லை.